சிறுமையும் எளிமையுமானவர்களை மறந்து போகாத கற்ற அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிற எபனேசர் அமேன் இம்மானுவேலர் அமேன் மோடு கூட இருக்கிறார் சங்கீதம் நாற்பது பதினேழில் நான் சிறுமையும் எளிமையுமானவன் கத்தரோ என்மேல் நினைவா இருக்கிறார் தேவரில் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமா இருக்கிறீர் என் தேவனே தாமதி அன்புக்குரியவர்களே ஆண்டவருக்கு சில பெயர்களை தாவிதுங்கு வைக்கிறார் அவர் சிறுமையானவர்களையும் எளிமையானவர்களையும் மறவாமல் நினைக்கிறவர் மனிதன் மறந்து போவான் இந்த உலகம் நம்மை மறந்து விடும் நம் மூலம் திரளான நன்மைகளை பெற்றவர்கள் கூட சடுதியில் துரோகம் கூட செய்வார்கள் நினைத்து நமக்கு ஆறுதலைங்களை தந்து சுகத்தையும் தந்து கிருவையும் இரக்கத்தையும் தந்து நம்மளை வாழ வைக்கிறவர் எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே சொல்லி நீங்க கலங்குறீங்களோ மறவாத கத்தர் உங்களை நினைத்துக் கொண்டு கொண்டே இருக்கிறார் இரண்டாவது அவர் நம்மை விடுவிக்கிறவர் சோதனை வரும்போது நம்மை விடுவிக்கிறார் சோதனைகளில் இருந்து நம்மை விடுவிக்கிறார் பாவங்களில் இருந்து நம்மை விடுவிக்கிறார் நெருக்கங்களில் இருந்து நம்மை விடுவிக்கிறார் சத்ருவின் பிடியில் இருந்து நம்மை விடுவிக்கிறார் எனவே இந்த கால வேளையில தேவனுடைய விடுதலை உங்களை நிரப்ப போகிறது கலங்காதிருங்க தாமதம் இல்லாமல் உங்களை விடுவிக்க கத்தர் போதுமானது நிச்சயமாக உங்களை தீவிரமாய் அவர் விடுவிக்க போகிறார் ஜெபிப்போம் எங்கள் பரலோகத்தின் பிதாவை இந்த கால வேளையில எங்களை நினைக்கிறவரே எங்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் நாமத்தில் அமைதி